வணக்கம். இன்று மார்கழி நான்காம் நாள் திருவெம்பாவையின் நான்காம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஒன்னி திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நெஞ்சுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா இந்த பாடலை எழுதியிருக்காங்க. இதற்கான பொருளை பார்க்கலாம். இரண்டு தோழிமார்கள் பேசிக்கொள்வதாக தான் இந்த பாடலும் அமைந்துள்ளது. ஒரு தோழி வாசல்ல இருக்காங்க, ஒரு தோழி படுக்கையில பாதி உறக்கத்துல இருக்காங்க. ஒன்னி திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வாசல்ல இருக்கிற தோழி கேக்குறாங்க, முத்துக்கள் போல ஒளி வீசக்கூடிய பற்களை கொண்டு சிரிக்கின்ற பெண்ணே, இன்னும் உனக்கு பொழுது விடியலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு பாதி முழித்து பாதி உறக்கத்தில் இருக்கிற அந்த தோழியும் இன்னொரு கேள்வியை தான் கேக்குறாங்க. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அடி பெண்ணே நான் மட்டும் வரல அப்படின்னு கேக்குறியே, மற்ற எல்லா பெண்களும் வந்துட்டாங்களா? அதுவும் பச்சை கிளி போல கொஞ்சி பேசுகின்ற மொழியை உடைய பெண்கள் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு வாசல்ல இருக்கிற பெண் ஒரு பதில் சொல்றாங்க. எண்ணி கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், நீ உள்ள படுத்துக்கிட்டு பாதி தூக்கத்திலிருந்து என்கிட்ட கேள்வி கேட்கிற, நான் காலையிலேயே எழுந்து நீராடி இறைவனை வழிபடுறதுக்காக வந்து உன்னை வழிபட வைக்கிறதுக்காக உன் வீட்டு வாசல்ல வந்து எழுப்புறேன், நீ எழுந்து வராம என்கிட்ட கேள்வியா கேக்குற? காலத்தை போக்காதே, இப்படி தூங்கி தூங்கி உன்னுடைய நேரத்தை வீணாக்காத. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை, விண்ணுலகத்தில் இருக்கின்ற தேவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக விளங்கக்கூடிய சிவபெருமானை, வேத விழுப்பொருளை, வேதத்தின் மூலாதாரமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை, கண்ணுக்கினியானை, நம்மளுடைய கண்களுக்கு இனிமையாக குளிர்ச்சியாக காண கிடைக்காத பேருருவத்தை காட்டி இன்பத்தை கொடுக்கின்ற சிவபெருமானை பாடி கசிந்துள்ளம், அவருடைய பாடல்களை எல்லாம் பாடி என்னுடைய உள்ளமானது உருகி கொண்டிருக்கு. உள்ளம் மட்டுமா உருகுது, உள் நெக்கு நின்றுருக, என்னுடைய உடல் முழுக்க சிவபெருமானின் எண்ணங்களால் நிறைந்து காணப்படுது. யாமாட்டோம் நீயே வந்து, இறைவனை வழிபட்டு அவருடைய நினைவாலேயே உருகி கொண்டிருக்கின்ற என்னால வாசல்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணிலாம் சொல்ல முடியாது. எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய், நீயே வந்து எண்ணி பாரு, எண்ணிக்கையில குறைவு இருந்துச்சுன்னா மறுபடியும் நீயே போய் உறங்கிடு அப்படின்னு வாசல் இருக்கிற தோழி பதில் சொல்வதாக அமைந்த பாடல் தான் இந்த பாடல். இந்த திருவெம்பாவை பாடலின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு சொல்ல வருவது, உறக்கத்தின் மீதும் வீணான பொழுதுபோக்குகளின் மீதும் விருப்பம் வைத்து வாழாமல் இறைவன் மீது அன்பினை செலுத்தி அவருடைய நாமங்களை சொல்லி அவருக்குரிய பாடல்களை பாடி இறை சிந்தனையில் வாழ்ந்து நம்மளுடைய பிறவி பயனை அடைய வேண்டும் என்பதைத்தான். நாளை மற்றொரு திருவெம்பாவையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.